கேட்குறீங்க, என்னால் தொலைபேசி மூலமாக பதில் சொல்ல முடியல. உங்களுடைய தொடர்ச்சியான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் முழுமையாக அந்த கற்றாழையில் திரிபலா போட்டு வைக்கக்கூடியது இரவு நேரத்தில் வைக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த ரொம்ப சீதள உடம்பு இருக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா இரவு நேரத்தில் வைக்க வேண்டாங்க. ஆஸ்மா போன்ற பிரச்சனை இருக்குது, வீசிங் பிரச்சனை இருந்தது அப்படின்னா இரவு நேரத்தில் வைக்காதீங்க. பகல் நேரத்திலேயே மூன்று அல்லது நான்கு மணி நேரம் வச்சாலே போதுமானதுங்க. இல்லை சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி உடம்பு பிரச்சனை இருக்கும் பொழுது தயவு செய்து நீங்கள் வைக்காதீங்க. மூன்று வாரங்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது சம்பந்தமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி.